அகில இந்திய கிறிஸ்தவ பொதுநல இயக்கம் மற்றும் இந்திய ஒருங்கிணைந்த சுயாதீன திருச்சபைகள் பேராயம் நடத்தும் மேற்கு மண்டல மாநாடு 2025 மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கும் விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த 15 வருடங்களாக இந்த விழா நடத்தப்பட்டு வருகிறது. அநேக இடங்களில கிறிஸ்துவ மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறோம். என்று சொன்னால் கிறிஸ்தவர்களுக்கு, கிறிஸ்தவ சபைகளுக்கு சரியான பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை வருகிறது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு உண்டாயிருப்பதற்காகவும், கிறிஸ்தவர்கள் மத்திய விழிப்பு உண்டாயிருப்பதற்காக, அது மாத்திரம் அநேக இடங்களில கிறிஸ்துவ சபைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படுவதில்லை. அந்த கிறிஸ்துவ சபைகளுக்கு, பட்டா இடங்களில் உள்ள சபைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும். ஊழியர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும். அது மாத்திரம் அநேக இடங்களில கல்லறைகள் இல்லை. இதை குறித்து நாங்கள் அநேக முறை அநேக கலெக்டர் ஆஃபீஸில் நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். ஆனால் இன்னும் சரியாக சரி செய்ய முடியவில்லை. அதற்கான காரியம் செய்யும்படியாகவும், அது மாத்திரமல்லாமல் அநேக சலுகைகள் கொடுக்கப்படுகிறது, நலத்திட்டங்கள். அந்த நலத்திட்டங்களும் பெந்தகோஸ்தே சபைக்கு சரியாக சேர்வதில்லை. மெயின்லைன் சர்ச்செல்லாம் அநேக காரியங்களை வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் பெந்தகோஸ்தே சபைகளுக்கு சரியான நலத்திட்டங்கள் சேர்வதில்லை. அவைகளையும் இந்த அரசு, தமிழ்நாடு அரசு சீரும் சிறப்புமாக செய்யும் நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது ஊழியர்களுக்கு நல்ல ஒரு ஐடி பின் கார்டை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நல்ல நலத்திட்டங்களை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவையெல்லாம் எல்லாருக்கும் போய் சேர வேண்டும் என்பது அவங்களுடைய நோக்கமா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, கிறிஸ்தவர்களுடைய மத்தியில கிறிஸ்தவர்களுக்கு நல்ல பாதுகாப்பு வேண்டும். அது மாத்திரமல்ல, நாங்கள் ஒவ்வொரு இடங்களிலும் இந்த விழிப்புணர்வு உண்டு பண்ணி மாநாடு நடத்தி அநேக நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் அநேக ஏழைகள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த நாட்கள் நடத்தின மாநாட்டில நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மஸ்தான் அவர்கள் வருகை தந்திருந்தார்கள் மற்றும் அநேக எம்எல்ஏ எம்பிக்கள் வந்திருந்தாங்க. இந்த மாநாட்டுக்கும் இப்போது இருக்கிறதான சிறுபான்மை அமைச்சர் நாசர் அண்ணன் அவர்கள் வருவதாக சொல்லியிருந்தாங்க. சில சூழ்நிலைகள் வர முடியல. அநேக அமைச்சர் அழைத்திருந்தும் சில சூழ்நிலை மத்தியில் வர முடியாதனால அவர் தடைப்பட்டு இருக்கிறார். ஆனால் வருகிற நாட்களிலும் சீரும் சிறப்புமாக இந்த மாநாடு நடக்கும். என்னுடைய கோரிக்கைகளை இந்த தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி முடிக்கும் என்று நாங்கள் நிச்சயம் நம்புகிறோம்.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.